ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் இது 549வது ஸ்லோகம். எப்படி இருக்குது? காருத்மத அந்தரித மௌத்திக பங்கி லக்ஷாத் தூர்வா மதூகரச்சிதம் துரித உபாசந்தியை உபசாந்தியை மாதः ஸ்வயம் வகசி முக்ததியாம் பிரஜானாம் மங்கல்யமால்யம் இவ மாதவபாதகே த்வம். காருத்மத அந்தரித மௌத்திக பங்கி லக்ஷாத் தூர்வா மதுக ரச்சிதம் துரித உபசாந்தியை மாதா ஸ்வயம் வகசி முக்ததியாம் பிரஜானாம் மங்கல்யமால்யம் இவ மாதவ பாதரக்ஷேத்வம். மாதவ பாதரக்ஷன்னு கூப்பிடுறார். மாதவனின் பாதுகையே, மாதகா தாயே, காருத்மத அந்தரித மௌத்திக பங்கி மரகதம், காருத்மதன மரகதம் மற்றும் முத்து வரிசைகளால் அலங்கரிக்கப்பட்டுள்ளீர் நீர். அந்தரிதலான்னா ஒன்றுக்கு ஒன்று இணைஞ்சிருக்கு, பக்கத்தில் பக்கத்தில்னா புரிஞ்சுக்கோங்க. பங்கினா ஒரு வரிசையாக இருக்குது, நீர் அலங்கரிக்கப்பட்டிருக்கிறீர். மரகதம் மற்றும் முத்து வரிசைகளால் அலங்கரிக்கப்பட்டுள்ளீர். இதை ஒரு லக்ஷாத் காரணமாக கொண்டு முக்ததியாம் பிரஜானாம் அறிவின்மையில் ஆழ்ந்திருக்கும் மக்களின் துரித உபசாந்தியை கஷ்டங்களை போக்குகிறீர். அந்த காரியம் பண்ணுறீர். இது ஒரு காரணமாக வைத்துக்கொண்டு, இந்த வண்ணங்களை வைத்துக்கொண்டு நீர் வந்து முக்தான்னா கொஞ்சம் அறிவின்மையாக, தியாம்னா புத்தி, அறிவில்லாத புத்தின்னு புரிஞ்சுக்கலாம். இல்லை முக்தம் அறிவு குறைவாக உடைய முக்தியுடைய பிரஜானம் ஜனங்களை துரித உபசாந்தியை, துரிதன்னா அவளுடைய கஷ்டம், அதை போக்குவதற்காக நீ எல்லாம் செய்கிறீர். பெருமானுக்கு அருகே இட்டு செல்கிறீர். அது மாத்திரம் இல்லை, அவள் கஷ்டங்களை போக்கி பெருமான் பக்கத்தில் கூட்டின்னு போறீர் அந்த ஆசாமிகளை. உமது மரகத பச்சையும் முத்தின் வெண்மையும் சேர்ந்து அப்படின்னு நம்ம சேர்த்துக்கிறோம் இங்கே. தூர்வா பச்சை அருகம்புல்லாலும் மதுக வெள்ளை இலுப்பை பூவாலும் ரச்சிதம் பின்னப்பட்ட மங்கல்ய மால்யம் இவ திருமண மாலையைப் போல. அதாவது இந்த மரகத பச்சை அப்புறம் முத்தின் வெண்மை இருக்குது, இதை சேர்ந்து இருக்கிறது எப்படி இருக்குது? பச்சை அருகம் புல்லாலும் வெள்ளை இலுப்பை பூவாலும் பின்னப்பட்ட ஒரு மணமாலை போல. யாருக்கு கல்யாணம்? ஜீவாத்மா பரமாத்மா திருமணம். அது ஏற்பாடு பண்ணுறாராம் பாதுகை. துவம் தேவரீர் ஸ்வயம் பகசி தானாகவே ஆகிவிடுகிறார். அந்த மாலையாக இவராகவே ஆகிவிடுகிறாராம். அதில் அருகம் புல்லும் இலுப்பை பூவும் கட்டின மாலை, அந்த மாலை அது மணமாலை. யாருக்கு திருமணம்? ஜீவாத்மா பரமாத்மா திருமணமா. அதான் அர்த்தம். முதல்ல கஷ்டங்களை போக்குகிறார், அறிவின்மையால் வருந்தும் மக்களை, அவளுடைய கஷ்டத்தை போக்குறார். அதுக்கப்புறம் பெருமாள்கிட்ட கூட்டின்னு போகிறார். அதுக்கப்புறம் பாதுகை கல்யாணம் பண்ணி வச்சுடுறது ஜி பரமாத்மாவோட அப்படின்னு கற்பனை பண்ணிகிட்டு இருக்கார். இந்த பச்சையும் வெள்ளை கலரும் இதில் முக்கியம். ஆச்சா, பாசுரம் படிச்சுடலாம்னு நினைக்கிறேன். காருத்மத அந்தரித மௌக்திக பங்க்தி லக்ஷாத் தூர்வாமதூகரச்சிதம் துரித உபசாந்தியை மாதः ஸ்வயம் வகசி முக்ததியாம் பிரஜானாம் மங்கல்யமால்யம் இவ மாதவ பாதுகே த்வம். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.